திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். தொடர்ந்தெழு சுற்றம் வினையினும் தீய கடந்ததொராவி கழிவதன் முன்னே உடந்தொரு காலத்து உணர்விளக்கேற்றி தொடர்ந்து நின்றவ்வழி தூர்க்கலுமாமே.
திருச்சிற்றம்பலம். தொடர்ந்தெழு சுற்றம் வினையினும் தீய என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். தொடர்ந்தெழு சுற்றம் வினையினும் தீய என்று ஆரம்பிக்கிறார். நம்மை தொடர்ந்து வருகின்ற சுற்றத்தார்கள், அதாவது உறவினர்கள் இருக்கிறார்களே, சில நேரங்களில் நம்முடைய கர்ம வினையை விடக்கூடியவர்கள். ஏன் அப்படி? அவர்கள் நம்மிடம் காட்டும் பாசம் நம்மை இறைவனை நோக்கி செல்ல விடாமல் உலக மாயையில் கட்டி போட்டு விடுகிறது. கடந்ததொரு ஆவி கழிவதன் முன்னே இந்த உடலை விட்டு உயிர், அதாவது ஆவி பிரிந்து செல்வதற்கு முன்னாலேயே என்ன செய்ய வேண்டும்? உடந்தொரு காலத்து உணர்விளக்கேற்றி, மனம் ஒருமித்து நின்ற ஒரு காலத்தில் உனக்குள் இருக்கும் ஞானம் என்னும் விளக்கை ஏற்றி தொடர்ந்து நின்று அவ்வழி தூர்க்கிடுமாமே. அந்த பாதையில் தொடர்ந்து சென்று மீண்டும் பிறக்க வழி வகை செய்யும் பிறவிக்குழியை, அந்த பாவங்களை அடைத்து விடலாம் என்று கூறுகிறார். எவ்வளவு அழகான கருத்து. சுருக்கமாக சொன்னால், உறவுகளின் பாசவலையில் சிக்கி வாழ்நாளை வீணடிக்காமல் முதுமை வந்து உயிர் பிரிவதற்கு முன்னரே ஞான ஒளியை தேடி பிறவிப்பிணியை அறுக்க வேண்டும். இதன் தத்துவ பொருள்தான் என்ன? திருமூலர் உறவுகளை வினையை விட தீயது என்று சற்று கடுமையாக சொல்கிறார். இதற்கு என்ன பொருள் என்றால், தீய வினை, அதாவது பாவங்கள் இருக்கிறதே, அதைத்தான் குறிப்பிடுகிறார். நமக்கு துன்பத்தை தந்து கடவுளிடம் தள்ளும். ஆனால் உறவுகள் காட்டும் தற்காலிகமான அன்பு நம்மை உலக சுகங்களிலேயே திளைக்க செய்து ஆன்மீக பயணத்தை தடுத்துவிடும். எனவே உயிர் இருக்கும்போதே விழிப்புணர்வுடன் ஞானம் செயல்பட்டு முக்தியடைய வழி தேட வேண்டும். இதற்கு ஒரு கதை இருக்கிறது. முன்னொரு காலத்தில் ஒரு ஞானி தன் சீடர்களுடன் காட்டில் அமர்ந்திருந்தார். அங்கு ஒரு இளைஞன் அழுது கொண்டே இருந்தான். சுவாமி, என் குடும்பத்தினர் என் மீது மிகுந்த அன்பை வைத்திருக்கிறார்கள். அவர்களை பிரிந்து என்னால் இறைவனை நினைக்க முடியவே இல்லை. அவர்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாது என்றான். ஞானி சிரித்துவிட்டு, தம்பி, இது உண்மையான அன்பல்ல, வெறும் பற்று. வேண்டுமானால் ஒரு சோதனை செய்து பார்ப்போம். நீ வீட்டுக்கு சென்று மூச்சை அடக்கி கொண்டு பிணம் போல கிட, எக்காரணம் கொண்டு பேசாதே என்றார். அவனும் அப்படியே செய்தான். அவன் இறந்து விட்டான் என்று நினைத்த அவன் மனைவி, தந்தை, தாய் அனைவரும் கதறி எழுதார்கள். அப்போது அந்த ஞானி அங்கு வந்து, இவனை நான் உயிர்ப்பிக்க முடியுமானால் ஒரு நிபந்தனை. இந்த உடலில் இருக்கும் நோய் இவனை உயிர்ப்பிக்கும் போது உங்களில் யாருக்காவது ஒருவருக்கு கைமாறும்.
உங்கள் கட்டை விரலை மட்டும் இவனுக்காக கொடுத்தால் போதும், அவன் உயிர் பிழைப்பான் என்றார். முதலில் கதறி அழுதாளே அவன் மனைவி, அவள் என்ன செய்தாள்? ஐயோ, என் விரல் போனால் நான் எப்படி வேலை செய்வேன், என் குழந்தைகள் என்னவாகும் என்று பின்வாங்கினாள். தந்தையோ வயதான காலத்தில் ஊனமுற்றால் யார் என்னை கவனிப்பார்கள் என்றார். ஒவ்வொருவராக ஏதாவது ஒரு காரணம் சொல்லி விலகினார்கள். அப்போது அந்த இளைஞன் மெல்ல எழுந்து உட்கார்ந்தான். சுற்றத்தார்கள் வினியினும் தீய என்ற உண்மையை உணர்ந்தான். பிறக்கும்போது எவரும் வரவில்லை, இறக்கும் போதும் எவரும் வரமாட்டார்கள் என்பதை உணர்ந்து ஞான விளக்கை ஏற்றி தன் பிறவிப்பிணியை அறுக்க புறப்பட்டான். உறவுகளின் பாசம் நிலையற்றது. உங்கள் உயிர் பிரிவதற்குள் உங்களுக்கான ஞான ஒளியை நீங்களே ஏற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த கதையின் நீதி. தொடர்ந்தெழு சுற்றம் வினையினும் தீய கடந்ததோராவி கழிவதன் முன்னே உடந்தொரு கால துணர் விளக்கேற்றி தொடர்ந்து நின்று அவ்வழி தூர்க்கலுமாமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.